ஹாய், எப்படி இருக்கு? Karpagam from dhoolkappu kitchen. நான் இன்னைக்கு வந்து 7 cup cake பண்ணி காமிக்க போறேன். அதுக்கு தேவையான சாமான்கள்: 1 டம்ளர் கடல மாவு, 3 டம்ளர் சர்க்கரை, பாதாமும் முந்திரியும் சேர்த்து 1 டம்ளர், பால் 1 டம்ளர், நெய் 1 டம்ளர், ஏலக்காய் 1 டீஸ்பூன், கலர் ஒரு சிட்டிகை. 1 டம்ளருங்கிறது 200 ml. இப்போ ரெசிபிக்கு போகலாம். பாதாமியும் முந்திரியும் வெந்நீரில் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ தோலியெல்லாம் எடுத்துட்டேன். கொஞ்சம் அரை டம்ளர் பாலை விட்டு வழுமுன்னா அரைச்சிட்டு வரேன். நீங்கள் தேங்காய் போட்டுட்டேன்னா கொஞ்சம் கெட்டு போகிறாப்புல ஆகிடும். தேங்காயை அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா ஒரு 4-5 நாளைக்கு வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. அரை டம்ளர் பாலை விட்டு நல்லா வழுமுன்னா அரைச்சிட்டு வரேன். பாதாமியும் முந்திரியும் அரைச்சி கேக் பண்ணினேன்னாக்க கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கடுமுடுன்னு இருக்காது.
இந்த ஜார் ஒழுக ஆரம்பிச்சுட்டு அதனால் இந்த ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி வழுமூனா அரைச்சிக்கோங்க.
பாலை ஊற்றி அலம்பி ஊற்றினாச்சு. ஒரு டம்ளர் பாலும் இந்த மிக்சியிலேயே யூஸ் பண்ணிட்டோம்.
பிளேட்டுக்கு நெய்யை தடவிக்கிறேன். Gas on. 7 cup cake ஆரம்பம். 1 டம்ளர் கடல மாவு, 3/4 டம்ளர் நெய்யை ஊற்றிக்கிறேன். இது நல்லா வாசனை வர வரைக்கும் பரட்டிக்கிறேன். பாக்கியை வந்து கடைசியில் விட்டுக்கிறேன். நல்ல வாசனை வர வரைக்கும் கிளறிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா கடல மாவு பொரிஞ்சாதான் வாசனையாக இருக்கும். இப்போ சூப்பராக நெய் வாசனை வருது. 2 மினிட்ஸ் ஆயிடுத்து. இப்போ சர்க்கரையை போட்டுக்கிறேன். இந்த அரைச்ச பாதாம் முந்திரியையும் சேர்த்துன்றேன். 7 cup கேக்குனாக்க எல்லாத்தையும் சேர்த்து போட்டு கலருங்க. அதான் 7 cup cake. இது நல்லா சுருண்டு வரட்டும், அதான் கணக்கு. இந்த மாதிரி கடல மாவையும் நெய்யையும் முதல்ல பெரட்டின்ட்டேன்னாக்க கட்டியே தட்டாது.
அதில் தெரியறதெல்லாம் வாதா முந்திரி கொஞ்சம் சரியாக அரைப்படலை, கவலைப்படாதீங்க.
கொஞ்சம் நெய் வச்சுன்னு இருக்கேன், கடைசியில் ஊற்றிப்பேன். கலர் போட்டுக்கிறேன், ஆப்ஷனல் 2 ட்ராப் ஊற்றிக்கிறேன்.
ஃபுட் கலர் ஆப்ஷனல், நாங்கள் சேஃப் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறோம், பிராண்டட்.
இந்த நெய்யை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுன்னு இருக்கேன்.
கொப்பளம் கொப்பளமாக வெடிக்குது பாருங்க.
ஏலக்காய் பொடி போட்டுன்ட்டேன்.
கெட்டி ஆயிண்டு வருது. இப்பதான் பதம் வரப்போகிறது. பாக்கி நெய் எல்லாத்தையும் ஊற்றின்ட்டேன். நெய்யெல்லாம் இனிமே கிடையாது, அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் நெய் ஊற்றின்னு இருக்கேன். 8 நிமிஷம் கிளறி இருக்கேன். 8 to 10 minutes ஆகும். பாருங்க, நுரைச்சுண்டு வருது பாருங்க. புசு புசுன்னு சோப்பு நுர மாதிரி வருது. இதான் கணக்கு. இப்போ கொட்ட போகிறேன். ஏனத்தில் ஒட்டலை, நல்லா கெட்டியாக எடுத்து சுருண்டுன்னு வர பார்க்குறது. டோட்டலாக 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. இந்த பதத்தில் கொட்டிடுறேன், கரெக்டாக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 15 மினிட்ஸ் ஆறட்டும், அப்புறம் வில்ல போட்டுக்கலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுத்து. ஈஸியாக உள்ளே போகிறது, சாஃப்டாக தான் இருக்குது. நான் சின்ன பீஸாக தான் போடுறேன், ஏன்னா எனக்கு ராதா கல்யாணத்துக்கு கொடுக்கறதுக்கு வாகா இருக்கணும்னு. 7 cup cake ready from dhoolkappu kitchen. 5 நிமிஷம் ஆகட்டும். கேக்கை தனித்தனியாக எடுத்து காமிக்கிறேன். சூடு நிறைய இருக்கு.
ராதே கிருஷ்ணாக்கு எங்களோட நைவேத்தியங்கள்: பருப்பு தேங்காய் கூடு, பொட்டுக்கடலை ஸ்டஃபிங், 7 cup cake, மொறு மொறுன்னு தட்டை. ராதே கிருஷ்ணாவுக்கு ஜாலி தான்.
புட்டு காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. 40 வில்ல வந்திருக்கு. Thank you. Bye. Jai Hind.